ஹாய், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இறால் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். அது என்னென்ன போட்டு என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் போட்டு எப்படி செய்யலாம் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இப்போ இறால் பிரியாணிக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். நறுக்கி வச்ச வெங்காயம் எடுத்துக்கோங்க, கூட பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு, இடித்த இஞ்சி பூண்டு, பெருஞ்சீரகம், தனி மிளகாத்தூள், மல்லிப்பொடி, கரம் மசாலா, இது கூட பார்த்திங்கன்னா பட்டை வகை, அதுக்கு அடுத்தது புதினா கொத்தமல்லி, ஒரு பாக்கெட்டு தயிர் எடுத்துருக்கோம். கூடவே பார்த்திங்கன்னா இறால் எடுத்திருக்கோம், 1 கிலோ இறால் எடுத்திருக்கோம். அதை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி வச்சுருக்கோம். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்டு. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
ஏய் இருடா.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பெருஞ்சீரகம், பட்டை வகை. பட்டை வகைன்னா கசகசா, பட்டை, அன்னாச்சி பூ, ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சம் கசகசா, அப்புறம் கடல் பாசி கொஞ்சம் எடுத்துருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இடித்த இஞ்சி பூண்டு. இப்போ இந்த மசாலா இதில் கலந்துக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். புதினா மல்லி ரெண்டுத்தையும் போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோம். இப்போ இது நல்லா வதங்குற அளவுக்கு கிண்டி விட்டுக்க வேண்டியது. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கறி போடக்கூடாது. அந்த இறாலை போட்டோம்னா வந்து லப்பர் மாரி ஆகிடும். ஸோ அதனால் என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். நான் இந்த கிளாஸால் வந்து 6 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். ஸோ அதனால் இதால் 12 கிளாஸ் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுக்கோம். கொதிச்சதுக்கப்புறமா நான் இறாலை போடணும். சரிங்களா?
தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம இறாலை போட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம இறாலை போட்டால் தான் வந்து அந்த தம் போடுற டைமில் கரெக்டாக வெந்து வந்துடும். இதுக்கு முன்னாடியே நம்ம இறாலை போட்டு கொதிக்க வச்சுருந்தோம்னா தம் போடுறப்ப பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேகும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா இறால் வந்து நம்ம லப்பர் மாரி ஆகிடும். ஸோ அதனால் வந்து அரிசி போடுறது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மட்டும் இறாலை போட்டுக்கணும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அரிசி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்களா, இறால் வந்து இப்போ உடனே வேக ஆரம்பிச்சிருச்சு. மூணாவது வெந்துருச்சு, பாதி பாதி வேக்காட்டில் வெந்துருச்சு. இப்போ தம் போட்டோன்னா முழுசாக வெந்துடும். தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குனா உடனே தம் போட்டுடலாம். தண்ணி ஓரளவு நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தம் போட்டுடலாம். இப்போ தம் போட்டால் தான் கரெக்டாக வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். ரொம்ப தண்ணி சுண்டினதுக்கப்புறம் தம் போட்டோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சு. வீட்டிலே செஞ்ச சுவையான இறால் பிரியாணி இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக அரிசி எல்லாமே இப்போ வெந்து அழகாக சூப்பராக வந்துருச்சு. இறால்லாம் பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த இறாலோட வாசனை எல்லாமே அந்த சாறு எல்லாமே அந்த சாப்பாட்டோட இறங்கி சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பாருங்கள். நன்றி.